கோவையை அடுத்த ஒரு கிராமத்தில் காலியாக இருக்கும் ஒரு பெரிய பழைய மாளிகை இருக்கிறது. அதுக்குள்ள போனவர்கள் யாரும் திரும்பி வந்ததே இல்லை என்று கிராமத்தவர்கள் சொல்கிறார்கள். பல வருடங்களுக்கு முன்பு அந்த வீட்டில் ஒரு செட்டியார் குடும்பம் வாழ்ந்தனர். ஆனால் ஒரு இரவு திடீரென்று தீப்பற்றியது. மனைவி, பிள்ளைகள் எல்லாரும் அந்த தீயில் உயிரிழந்தார்கள். கிராமத்தவர்கள் சொல்வதென்னவென்றால், அந்த தீயை எரிய வைத்தது வேற யாரும் இல்லை, செட்டியாரே. ஏனெனில் அவன் கருப்பு மந்திரத்தில் ஈடுபட்டிருந்தான். அதிலிருந்து அந்த வீடு சாபிக்கப்பட்டது. ஒரு நாள் ரவி என்ற இளைஞன், அதெல்லாம் பேய் பிசாசு இல்ல என்று சவாலாக அந்த மாளிகைக்குள் நுழைந்தான். டார்ச் லைட்டை எடுத்து உள்ளே சென்றான். சுவர்களில் கருப்பு கருகிய தடங்கள், தரையில் எரிந்த பொம்மைகள் அவனை பயமுறுத்தின. அவன் நடந்த பாதைகளில் இன்னொருவரின் காலடிச் சத்தம் கேட்க ஆரம்பித்தது. அவன் திரும்பி பார்த்தான். அங்கே ஒரு சிறுமி. அவள் கண்கள் இருளில் ஒளிந்தன. அவன் பயந்தபடி ஓட முயன்றான். ஆனால் வழியில் அந்த செட்டியாரின் பேய் தோன்றியது. அந்த மனைவியும் எரிந்த முகத்தோடு அவன் முன் மிதந்தாள். அவன் கைபேசியில் லைட் போட்டான். அவள் மெதுவாக சொன்னாள், இங்கே வந்த பின் திரும்பி போக முடியாது. அந்த நொடியில் கதவு வேகமாக மூடிக்கொண்டது. வீட்டின் எல்லா கதவுகளும் அடைந்தன. வெளியில் இருந்த கிராமத்தவர்களுக்கு அந்த வீட்டுக்குள் இருந்து ரவியின் கத்தும் சத்தம் மட்டும் கேட்டது. அதற்கு பிறகு ரவியை யாரும் பார்த்ததே இல்லை. ஆனால் இன்னும் அந்த மாளிகைக்குள் நுழைந்தால் அவன் குரல் கேட்டுக்கொண்டே இருக்கும், என்னை காப்பாற்றுங்க, காப்பாற்றுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.